எல்லாம் வல்ல மாதொரு பாகனாக விளங்கக்கூடிய வேதநாயகி உடனுறை நஞ்சுண்டேச பெருமானுடைய அருட்கருணையினாலே இன்றைய தினம் 71வது வாரம் சோமவார வழிபாடு இறைவனுடைய திருவருளினால் நடைபெறுகிறது. இந்த 71 வாரமும் இங்கே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமான் எல்லா உயிர்களையும் இயக்கி அந்த வினைக்கு ஈடாக அந்தந்த வழிபாட்டினை செய்து கொண்டிருக்கக்கூடிய பெருமான் பக்குவ நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த வினையை இறைவன் ஊட்டுகிறார். பக்குவம் இல்லாமல் இந்த உலக போகத்திலே இருப்பவர்களுக்கும் அந்த வினை போகத்தை பெருமான் ஊட்டுகிறார். இப்படிப்பட்ட அற்புதமான பெருமானுடைய புகழை பாடுவது நாமெல்லாம் முற்பிறவியிலே செய்த பெரும் தவமாகும். இந்த 71 வாரம் சோமவாரம் வழிபாடு நடந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு அடையாளமாக சீர்காழியிலே திருஞான சம்பந்த பெருமான் அவதாரம் செய்து அந்த சீர்காழியிலே இருக்கக்கூடிய பெருமானை நமக்கெல்லாம் காட்டி அந்த பெருமானுடைய அருளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு நிலையிலே திருஞான சம்பந்த பெருமான் சீர்காழியிலே அவதாரம் செய்தார். அப்படி அவதாரம் செய்த பெருமான் அந்த சீர்காழியிலே இருந்து கொண்டு பல தலங்களுக்கு சென்று சென்று பதிகங்களை எல்லாம் பாடி நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி பாடப்பட்ட பதிகங்கள் சுமார் ஒரு 32,000 பதிகங்கள் ஆகும். ஆனால் நமக்கு கிடைத்த பதிகங்கள் வெறும் 382 பதிகங்கள் தான். இந்த 382 பதிகங்களும் நாம் பாடிவிட்டோமா என்று சொன்னால் இல்லை.
அதிலே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தலமாக பெருமான் அவதரித்த அந்த தலத்திலே சீர்காழியிலே பெருமான் இறைவனுக்கு எப்படியெல்லாம் காட்சி கொடுத்தார் என்பதனை நமக்கு பாடி பாடி காட்டுகிறார் பெருமான். முதல்ல அவருக்கு சுவாமி எந்த அடியும் எடுத்துக் கொடுக்கவில்லை. அவருடைய தந்தையார் இந்த பாலை கொடுத்தது யார் என்று கேட்கின்ற பொழுதுதான் அங்கே இருக்கக்கூடிய பெருமானை சுட்டி காட்டுகிறார் திருஞான சம்பந்த பெருமான். அவருக்கு தேவாரம் பாட வேண்டும் என்பதெல்லாம் இறைவனுடைய அருள் கூட்டினாலே நிகழ்ந்ததே தவிர அவருக்கென்று இறைவன் எந்த ஒரு வார்த்தையையும் எடுத்துக் கொடுக்கவில்லை. அப்படிப்பட்ட பெருமான் சீர்காழியிலே தங்கி எத்தனை பதிகங்கள் பாடினார் என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா சீர்காழியிலே இருக்கக்கூடிய பெருமான் 12 பெயர்களை அவர் வைத்திருப்பதாக சொல்லுகிறார். 12 யுகங்கள் அந்த பெயர்களினாலே இறைவன் அழைக்கப்படுகிறார் என்பது ஒரு செய்தியாக நாம் அறிய வேண்டும். ஏன் 12 தான் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு சிந்தனைக்கு வருகின்ற பொழுது இந்த 12 என்பது மிகப்பெரிய ஒரு அற்புதமான எண். நமக்கு 12 திருமுறைகள். சாத்திர நூலிலே மெய்கண்ட நாயனார் அருளி செய்த சிவஞான போதத்திலே 12 சூத்திரங்கள். இப்படி நமக்கு 12 12ஆக வகுத்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த சைவ சமயம் சீர்காழியிலே இறைவன் 12 பிரளயத்தை ஏற்படுத்தி அந்த 12 பிரளயத்தையும் ஒவ்வொரு பிரளயத்திற்கும் ஒவ்வொரு பெயராக வைத்து அந்த ஊரிலே இப்பொழுது இருக்கக்கூடிய சீர்காழி என்று சொல்லக்கூடிய தலமாக விளங்கக்கூடிய அந்த தலத்திலே திருஞான சம்பந்த பெருமான் அவதாரம் செய்து பல பதிகங்களை பாடுகிறார். அப்பொழுது 12 பெயர்களை கொண்ட இந்த சீர்காழியிலே முதல் பிரளய காலத்திலே இந்த தலம் யாரினால் எந்த பெயரினால் உருவாக்கப்பட்டது, அப்படி உருவாக்கப்பட்ட அந்த தலத்தினுடைய பெயரிலே யார் வந்து பூஜை செய்தார்கள் என்பதையெல்லாம் நமக்கு சுட்டிக்காட்டுகிறார் திருஞான சம்பந்த பெருமான். அப்படி 12 பெயர்களை கொண்ட இந்த சீர்காழியிலே முதலாவதாக பிரம்மா வந்து வழிபட்ட தலமாக விளங்கக்கூடிய திரு பிரம்மபுரம் என்று சொல்லக்கூடிய ஒரு தலமாக இருந்திருக்கிறது. அதன் பிறகு வேணுபுரம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெயரிலே அந்த தலம் இருந்திருக்கிறது. வேணு என்று சொன்னால் மூன்று என்று பெயர். இந்த மூன்றிலே இறைவன் தோன்றி அருட்காட்சி கொடுத்ததினாலே யாருக்கு தோன்றினார் என்று சொன்னால், இந்திரன் மறைந்து நின்று சிவபூஜை செய்து கொண்டு வருகிறான் சூரபத்மனுக்காக. அப்படி இந்திரனுக்காக வெளிப்பட்ட ஒரு இடம்தான் இந்த மூங்கில் காடு என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே இறைவன் தோன்றியதினாலே அதற்கு திருவேணுபுரம் என்று பெயர். இந்த தேவர்கள் எல்லாம் சூரபத்மனுக்கு அஞ்சி நடுங்கி அவர்களுக்கு செல்வதற்கு இடமில்லாமல் இந்த சீர்காழியிலே வந்து தஞ்சம் புகுந்ததனாலே அவர்களுக்கு அந்த திருப்புகழி என்ற பெயரிலே அந்த சீர்காழி விளங்கி இருக்கிறது என்பதும் நாம் அறிய வேண்டிய ஒன்று. அதன் பிறகு திருவெண்குரு வியாழ பகவான் அந்த தலத்திலே வந்து இறைவனை பூஜித்து தன்னுடைய அந்த வியாழ குரு ஸ்தானத்தை பெற்றதாக அந்த வெண்குரு என்ற பெயரிலே அந்த தலம் சிறந்து விளங்கியது. திரு தோணிபுரம் என்ற பெயரிலும் அந்த தலம் விளங்கி இருக்கிறது. பிரளய காலத்திலே சிவபெருமான் படைக்கும் தொழிலை செய்வதற்காக தன்னுடைய அம்மையப்பராக தோணியிலே தோன்றி இந்த சீர்காழிக்கு வந்ததாக ஒரு செய்தியும் உண்டு. திரு பூந்தராய் என்று சொல்லக்கூடிய ஒரு தலம். இந்த தலத்திலே மிக அற்புதமான ஒரு வரலாற்றினை சொல்லக்கூடிய ஒரு தலமாக விளங்குகிறது. திருச்சிரபுரம் என்று சொல்லக்கூடிய தலத்திலே ராகு தன்னுடைய சிரத்தினாலே பூஜை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. திருப்புறவம் என்று சொல்லக்கூடிய தலம், அந்த பெயரிலே விளங்கக்கூடிய தலத்திலே சிபி சக்கரவர்த்தி புறா வடிவிலே வந்து அந்த இடத்திலே அங்கே பூஜை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. திரு சம்பை என்று சொல்லக்கூடிய அந்த பெயரிலேயும் இந்த சீர்காழி விளங்குகிறது. இந்த சம்பை அந்த கோரை புல்கள் தன்னுடைய வம்சத்தை காக்க வேண்டும் என்பதற்காக கண்ணபிரான் அங்கே தோன்றி வழிபாடு செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, காழி இந்த இடத்திலே இறைவனிடத்திலே தர்க்கம் செய்து தோற்றதினாலே இதற்கு சீர்காழி, திருக்காழி என்றும் ஒரு பெயர் உண்டு. அதனைத் தொடர்ந்து திரு கொச்சைவயம் என்று சொல்லக்கூடிய ஒரு தலம். இந்த தலத்திலேதான் மச்சகத்தியை புணர்ந்த முனிவருக்கு இந்த தலத்திலே வழிபாடு செய்து அவர் அந்த தோஷத்தை நீங்கிக் கொண்டதாக சொல்லப்படுகிறது. திருக்கழுமலம் என்று சொல்லக்கூடிய இந்த தலத்திலே இந்த பெயரிலேயும் இறைவன் அருள்பாலித்திருக்கிறார். இந்த மூன்று மலங்களையும் நம்மிடத்திலிருந்து நீக்குவதற்காக இறைவன் இந்த திருக்கழுமலம் என்று சொல்லக்கூடிய பெயரிலே எழுந்தருளி அருள்பாலித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி 12 தலங்கள் பெயரை கொண்ட 12 யுகங்களிலே ஒவ்வொரு பெயராக விளங்கக்கூடிய இந்த தலத்திலேதான் திருஞான சம்பந்த பெருமான் சுமார் ஒரு 71 பதிகங்கள் இவ்வளவு பாடி நமக்கு வைத்திருந்தார் என்று தெரியாது. ஆனால் நமக்கு இன்றைய காலகட்டத்திலே அந்த தலத்திலே 71 பதிகங்கள் மட்டுமே நமக்கு கிடைத்ததாக சொல்லப்படுகிறது. அந்த 71 தலங்களிலே அந்த பதிகங்களிலே சுமார் ஒரு 69 பதிகங்கள் திருஞான சம்பந்த பெருமான் பாடியதாகவும், மூன்று பதிகங்கள் திருநாவுக்கரசர் பெருமான் பாடியதாகவும், ஒரு பதிகம் சுந்தரர் பெருமான் பாடியதாகவும் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த 71 பதிகங்களையும் இன்றைய சோமவாரத்திலே தொடங்கி, இது என்று முடியுமோ தெரியாது, இது முடியும் கால எல்லை வரைக்கும் தொடர்ந்து இந்த சோமவார வழிபாட்டிலே இந்த 71 பதிகங்களும் நாம் விண்ணப்பம் செய்து இறைவனுடைய அருளை பெற இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இந்த திருமுறை தலங்களுக்கெல்லாம் சென்று வழிபாடு செய்யக்கூடிய இந்த அடியார் பெருமக்களுக்கு, இந்த திருத்தல யாத்திரை செல்லக்கூடிய அடியார்களுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படக்கூடாது என்பதற்காகவும் இந்த 71 பதிகங்களையும் இறைவனுடைய திருவடிக்கு நாம் விண்ணப்பம் செய்து மகிழ்வோம் என்று கூறிக்கொண்டு, இப்பொழுது திரு பிரம்மபுரத்திலே திருஞான சம்பந்த பெருமான் சுமார் ஒரு 5 பதிகங்கள் திரு பிரம்மபுரம் என்று சொல்லக்கூடிய தலத்திலே அந்த பெயரிலே 5 பதிகங்களை விண்ணப்பம் செய்கிறார். அதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பதிகங்கள். நிறைய பதிகங்கள் பாடியிருப்பார். ஆனால் சாமி இதுவே போதும் அப்படின்னு சொல்லி ஒரு 5 பதிகங்கள் மட்டும் நமக்கு இன்றைய காலகட்டத்திலே கிடைத்திருக்கிறது. அந்த 5 பதிகங்களை நாம் தொடர்ந்து விண்ணப்பம் செய்து வருவோம். திருச்சிற்றம்பலம்.